Hi Friends, இப்போ கேப்டனுடைய மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சினிமா உலகத்துலேயும் சரி அரசியல் வட்டாரத்துலையும் சரி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கேப்டனுடைய மறைவு கண்டிப்பாக சினிமா துறையில் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு துக்க நாள் அப்படின்ற தோரணையில் தான் எல்லாருமே அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. ரஜினி சார் இன்னைக்கு காலையிலே அவருடைய வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கை ரத்து செஞ்சுட்டு இப்போ சென்னை கிளம்பி வந்துன்னு இருக்காரு. அந்த வேலை வந்துன்னு இருக்காரு. ஸோ காலையிலே அந்த நியூஸ் அவருக்கு கிடைச்ச உடனே ரொம்பவே மனவேதனையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. அப்படியே கண் கலங்கி காணப்பட்டார் அங்கேயே. ஸோ உடனே ஹோட்டலில் அவங்க தங்கியிருக்க இடத்துல இருந்து உடனே பார்த்தீங்கன்னாக்கா லைக்கானவர்கிட்ட பேசி ஷூட்டிங்கை ரத்து பண்ணிட்டு அவர் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளம்புறதுக்கான வேலைகள் ஆயத்தமாயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் காலையில் ஒரு 9 மணி போல வாக்கில் பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் அவருடைய மனைவி பிரேமலதா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொலைபேசி வாயிலாக அவர் வந்து அவருடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்காராம். ஸோ அவங்களுக்கு வந்து ஆறுதலை கூறியிருக்கிறதாக இப்போ லேட்டஸ்டான தகவல் வந்திருக்குங்க. அவங்ககிட்ட கண்டிப்பாக நான் நேரில் வருவேன், நான் நேரில் வந்து தான் என்னுடைய நண்பனுக்கு நான் வந்து அஞ்சலி செலுத்துவேன், நீங்கள் எதுக்குமே வந்து கண் கலங்காதீங்க, ஸோ நான் நேரில் வரமா அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து பேசியிருக்காராம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மன தைரியத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக கேப்டன் அவர்களுடைய இந்த மறைவுன்றது அவங்களோட குடும்பத்தாரினருக்கு அனைவருக்குமே ஒரு பேர் இழப்பாக தான் இது இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் ரஜினி சார் நேரில் வந்து ஆறுதல் கூறும் போது அவங்களுக்கு கொஞ்சம் மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும், அவங்களுக்கு ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ரஜினி சார் அந்த வேலை வந்து எனக்கு கூடி சீக்கிரமே சென்னைக்கு வந்துருவாரு, இன்னும் ஒரு சில மணி நேரத்தில் வந்துருவாரு அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா தேட்டர் அசோசியேஷன்ஸ் எல்லாருமே என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு மதியானம் இப்போ 12 மணி ஷோ வந்து அக்ராஸ் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து ஷோகளையும் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக, ஒரு லாஸ்ட் ரெஸ்பெக்ட் பே பண்ற விதமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஷோகளும் மதியானம் 12 மணி ஷோ வந்து கேன்சல் ஆயிருக்குங்க. ஸோ இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.